பிள்ளைகளாய் இருக்கிறோமா என்பதை நம்ம வந்து சோதித்து பார்க்க வேண்டும். அதுதான் பவுல் வந்து அங்கே 2 கொரிந்தியர் 13:5 சொல்றார், விசுவாசம் உள்ளவர்களா என்று நீங்கள் உங்களை சோதித்து பாருங்கள். அந்த சோதனையில் முதல் காரியம் என்னவென்றால் நமக்குள்ள அந்த கன்விக்ஷன் வரும். கன்விக்ஷன்னா தமிழில் வந்து நமக்குள்ள அந்த உறுதி வரும், அந்த வந்து இருக்கும், நம்ம வந்து தேவனுடைய பிள்ளை தான். அதில் முதலாவது என்னவென்று சொன்னால், தேவனுடைய ராஜ்யம் எப்பொழுது வரும் என்று பரிசேயர் அவர்கிட்ட கேட்டாருங்க. ஆண்டவர் சொன்னார், தேவனுடைய ராஜ்யம் பரஸ்யமாய் வராது. இங்கே இருக்கிறது அங்கே இருக்கிறது என்று சொன்னால் நீங்கள் ஓடி போகாதுங்க. தேவனுடைய ராஜ்யம் உங்களுக்குள்ளே இருக்கிறது என்று சொல்லி அவர் சொல்லுகிறதை நம்ம பார்க்கிறோம். தேவனுடைய ராஜ்யம் நமக்குள்ளேயே தான் இருக்கிறது. இந்த தேவனுடைய ராஜ்யம் நமக்குள்ளே இருந்தா, நமக்குள்ள வந்துட்டா அது எப்படிப்பட்ட காரியத்தை உண்டு பண்ணும் என்பதை நாம் தியானிக்கிறோம். அப்போ முதலாவது தேவனுடைய ராஜ்யம் என்று சொன்னால் என்ன, தேவனுடைய ராஜ்யம் என்று சொல்றது என்ன அப்படின்னு ரோமர் 14:17 நம்ம படிக்கலாம்.
தேவனுடைய ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் அல்ல, அது நீதியும் சமாதானமும் பரிசுத்த ஆவியினால் உண்டாகும் சந்தோஷமாயிருக்கிறது.
தேவனுடைய ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் அல்ல, நீதியும் சமாதானமும் பரிசுத்த ஆவியினால் உண்டாகும் சந்தோஷமாய் இருக்கிறது. அப்போ தேவனுடைய ராஜ்யம் உங்களுக்குள்ள வந்துடுச்சுன்னா இது வந்து ஒரு ஸ்டேட் ஆஃப் மைண்ட், அதாவது வந்து ஆவிக்குரிய நிலையில தேவனுடைய ராஜ்யம் உங்களுக்குள்ள வருகிறது. ஆனால் தேவனுடைய ராஜ்யம் பிசிக்கலாக நம்ம காண முடியுமா அப்படின்னா காண முடியும். அது வந்து தானியேல் புஸ்தகத்தில் சொல்லுகிறார், அந்த நாட்களிலே கைகளால் பேர்க்கப்படாத ஒரு கல் வந்து பூமியின் அந்த அந்த சிலையை பார்ப்பான் நேபுகாத்நேச்சர். அந்த சிலையில் இரும்பும் களிமண்ணுமான பாகத்தை அது மோதும் போது அது எல்லாத்தையும் சமபூமியாக்கி ஆக்கிடும் அப்படின்னு சொப்பனம் காணுவான். அதுக்கு அர்த்தத்தை தானியேல் சொல்லும்போது அந்த அந்த நாட்களிலே இயேசு கிறிஸ்து உலகத்தில் வந்து அந்த பூமியின் ராஜ்யங்களை நிர்மூலமாக்கி தன்னுடைய ராஜ்யத்தை அவர் ஸ்தாபிப்பார். ஒரு 1000 வருஷங்கள் இந்த உலகத்திலேயே ஆளுகை செய்வார். அது தேவனுடைய ராஜ்யம் என்று சொல்லப்படுகிறது. அதுக்கு பின்னாடி தேவனுடைய ராஜ்யம் வந்து அவர் இந்த புதிய பழைய பூமி வானமும் ஒழிந்து போகும், புதிய வானம் புதிய பூமி உண்டாகும். அதில் வந்து நித்திய காலமாய் அவருடைய ராஜ்யம் தலைமுறை தலைமுறைக்கு நிற்கிறது. அது கோடானு கோடி வருடங்கள் நிற்கிறது. அந்த ராஜ்யத்தை ஆண்டவர் ஸ்தாபிப்பார். அந்த ராஜ்யத்தில் தான் அது வந்து நித்தியமான ராஜ்யம். அது இப்போ இன்னும் மட்டும் நித்தியம் இல்லை, அது இப்பவும் நித்தியமாக இருக்குது.
தொடக்க காலம் முதல் ஆதி என்று சொல்லப்படுகிற ஆதி என்னதோ, இந்த பிகினிங் இருந்து, அதாவது நாட்கள் உண்டாவதற்கு முன்பாக தேவன் உண்டான போது அவருடைய ராஜ்யம் இருக்குது. நம்முடைய தேவன் பரலோகத்தில் இருக்கிறார், அங்கிருந்து பூமியை கண்ணோக்கிறார் என்று சங்கீத புஸ்தகங்களை படிக்கிறோம். அப்போ தேவனுடைய ராஜ்யம், பரலோக ராஜ்யம் இருக்கிறது. அவர் வந்து சீசர்கள் அவர்களுக்கு ஜெபம் பண்ண கற்றுக்கொள்ள, ஓ பரமண்டலத்திற்கு எங்கள் பிதாவே உம்முடைய ராஜ்யம் வருவதாக அப்படி சொல்றார். அப்படி சொல்லும்போது தேவன் பரலோகத்திலே வீற்றிருக்கிறார். நம்முடைய தேவனை குறித்து திரியேக தேவன் என்று சொல்கிறோம். மூன்றாக இருக்கிறார், ஒன்றாகவும் இருக்கிறார். அவர் வந்து மூன்று நிலையில நம்ம பார்க்கும்போது இப்பொழுது பரிசுத்த ஆவியானவராக தேவன் நம்முடைய இருதயத்திலும் வாசம் பண்ணுகிறார். அது எல்லாம் நமக்கு புரிய முடியும்னா அது ரகசியம் என்று பவுல் சொல்கிறார். பவுல் வந்து கொலோசியர் 1:27 படிங்க.
புறஜாதிகளுக்குள்ளே விளங்கிய இந்த ரகசியத்திலுள்ள மகிமையின் ஐஸ்வர்யம் இன்னதென்று தேவன் தம்முடைய பரிசுத்தவான்களுக்கு தெரியப்படுத்த சித்தமானார்.
ம் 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 ம்
கிறிஸ்துவானவர் மகிமையின் நம்பிக்கையாக உங்களுக்குள் இருப்பதே அந்த ரகசியம்.
கிறிஸ்துவானவர் மகிமையின் நம்பிக்கையாக உங்களுக்குள் இருப்பதே அந்த ரகசியம். இப்ப வந்து உங்களுக்குள்ள அந்த ஆவியானவர் வந்து வாசம் பண்ணுனா தேவனே வந்து வாசம் பண்ணுற மாதிரி தேவன் தான் அவர். தேவன் வந்து ஆவியான தேவன். அந்த திரியேகத்துல மூன்றாவது நபர் பரிசுத்த ஆவியானவர். அவர் வந்து நம்முடைய ஆவியோடு கூட வந்து வாசம் பண்ணுகிறார். இது ரகசியம் அப்படின்னு ஏன் சொல்றாருன்னா, இது வந்து புரிந்து கொள்ளாத வரைக்கும் அது ரகசியமா இருக்கும். நம்ம புரிந்து கொண்டு அந்த புரிதலோடு நம்ம வாழ ஆரம்பித்தோம்னா அது நமக்கு ரகசியமாக இருக்காது, பரசியமாக இருக்கும். அது வரைக்கும் நீங்கள் அதை புரியாத வரைக்கும், நீங்கள் ஆண்டவர் வந்துட்டார், ஆவியான உள்ள தங்கி இருக்கிறார், ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளை எல்லாருக்கும். ஆனால் நீங்கள் அதை உணரவில்லை என்றால், உணர்ச்சி அல்ல, நம்ம வந்து இந்த சரீரத்தில் ஐம்புலன்களுக்கு நம்ம இடம் கொடுத்து வாழ்கிறோம். கண் காண்றது, காது கேட்கிறது, மூக்கு முகர்கிறது, நாக்கு ருசிக்கிறது, தொடு உணர்ச்சி. இந்த ஐந்து உணர்ச்சிகளால் தான் நம்ம வந்து பூமியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இது பூமிக்கு தேவை. பூமியில் நமக்கு வந்து இந்த ஐந்து உணர்ச்சிகள் இல்லாவிட்டால் நம்ம வந்து பல தவறுகள் நடந்துடும். அடுப்பில் வந்து ஒரு பாத்திரத்தை வச்சு தண்ணியை கொதிக்க வைப்போம், அல்லாட்ட சோறு போடுவோம், அதை மறந்துட்டு இங்கே வந்து வேறு வேலை செய்வோம். ஆனால் அது வந்து தண்ணி வத்தியாச்சுன்னா உடனே வந்து தீஞ்சி நமக்கு ஸ்மெல் வரும். அந்த ஸ்மெல் இருந்த அந்த ஐயோ நான் மறந்துட்டேனே போய் ஓடி போய் ஆஃப் பண்ணுவோம். இது அடிக்கடி எனக்கு நடந்திருக்கு.
அதனால சொல்றேன். அப்போ அந்த மூக்கு முகருகிற தன்மை இருக்கிறதுனால தான் நாம் காணாவிட்டாலும் அங்கே என்ன நடக்குதுன்னு உள்ளதை கண்டுபிடிக்கிறோம். ஓ, அங்கே தண்ணி தீர்ந்து போச்சு, அது வத்தி போச்சு, தீயுது அப்படின்னு சொன்னால் நமக்கு உணர முடியுது. ஒரு சத்தம் கேட்கும்போது நம்ம வந்து பார்க்காவிட்டாலும் யாரோ காம்பவுண்ட் வால்குள்ள வந்திருக்காங்க, கேட் தட்டுறாங்க அப்படின்னு நம்ம உணர்கிறோம். இந்த உணர்ச்சி இந்த பாடியில் இருக்குது. அதனால நம்ம ஆவிக்குரிய காரியங்களையும் உணரணும் அப்படின்னு சொல்லிட்டு சிலர் நினைக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து அக்கினி மாதிரி வருது, தேவன் பற்ற போது என் சரீரம்லாம் பாருங்க அக்கினியாக இருக்குது, எனக்குள்ள அந்த ஃபீலிங் இருக்குது. ஃபீலிங்க்கு இடம் கொடுங்க. ஒரு சில வேளைகளில் அப்படிப்பட்ட ஃபீலிங்ஸ் ஃபீல் பண்ணக்கூடிய அளவில் தேவனுடைய பிரசன்னம், தேவனுடைய சமூகம் இருக்கலாம். ஒரு சில சமயங்களில் தேவன் நம்ம மத்தியில் இருக்கிறத நம்முடைய கண்கள் திறக்கப்பட்டு நம்ம ஆவிக்குரிய கண்களால் பார்க்கலாம். இந்த மாம்ச கண்ணால் பார்க்க முடியாது, நம்ம வந்து பார்க்கலாம். ஆனால் எப்பொழுதும் அதுக்கு நம்ம இடம் கொடுக்கவே கூடாது. நம்ம வந்து தேவனுடைய வார்த்தையை விசுவாசிக்க வேண்டும். நம்ம தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நடக்கிறோம். எல்லாரும் அதை தரிசனம் பார்க்கணும், தரிசனத்தை காணணும், அப்பந்தான் இயேசு வர. அப்படி அல்ல. அவர் சொல்லுறாரு, 2 பேர் என் நாமத்தினாலே எங்கே கூடினாலும் அவர்கள் மத்தியிலே நான் இருக்கிறேன். இயேசு வந்து பொய் சொல்லுவாரா? பக்கத்துல கேளுங்க, இயேசு பொய் சொல்லுவாரான்னு கேளுங்க. நீங்க அப்படி நினைக்கிறீங்களா? இயேசு பொய் சொல்றாருன்னு நினைக்கிறீங்களா? அவர் ஒரு பொய் உரையாத தேவன். அவர்கிட்ட பொய்யே கிடையாது. அப்போ அவருடைய வார்த்தையின்படி நீங்க 2 பேர் சேர்ந்து ஜெபிக்கிறீங்கன்னா ஆண்டவர் அங்க மத்தியில் இருக்கிறார். அவர் வந்து ஜெபத்தை கேட்கிறார். அவர் வந்து உங்களுக்கு பதில் கொடுக்கிறார். உங்கள்கிட்ட நீங்க தான் அவர் பேசுறதை ரெகக்னைஸ் பண்ண முடியாம இருக்கலாம். அவர் உங்கள்கிட்ட பேசுகிறார். அதை பேசுறதுக்கு நீங்க வந்து டியூன் பண்ணீங்கன்னா நீங்க அவரும் ஜெபத்துல உங்களோட பேசுவார். ஜெபம் பண்ண பின்னாடி கொஞ்ச நேரம் அமைதியாக உட்காருங்க. கட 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 கடன்னு ஜெபம் பண்ணிட்டு நம்ம ஓடிடும். பஸ்ஸு பிடிக்கிறதுக்கு வேலைக்கு ஆஃபீஸ்க்கு நேரம் ஆகும்போது ஜெபம் பண்ணுவோம். அதுக்கடுத்து ஒரு நிமிஷமாவது நின்று ஆண்டவர் என்ன சொல்றாரு, ஆண்டவருடைய சமூகம் அவர் என்ன சொல்றாரு, என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் தான் நீங்க கேளுங்க. கேட்டா அது வந்து மிக பிரயோஜனம். அவர் சொல்ல வருவார், ஏதாவது ஒரு காரியத்தை அவர் பேசுவார். ஜெபத்துல வந்து பேசிவிட்டு ஓடிடாங்க. ஜெபம் சொல்றது ஒரு வழி பாதை அல்ல, 2 வழி பாதை. நம்ம ஜெபிக்கிறோம், அவர் நம்மோட பேசுகிறார். அது அந்த அனுபவம் ஜெபத்துல உண்டு.
அது வந்து எல்லா ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகளாக இருந்தால் உங்களோட தேவன் பேசுவார். அதை வந்து நீங்கள் கேளுங்க. பைபிள் படிக்கும்போது சும்மா கட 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 கடன்னு படிக்காதீங்க. ஒரு 10 வசனம் படித்தாலும் சரி, கட கடன்னு படிக்கிற முடிஞ்ச ஒரு வேளை படிங்க. பின்னர் வந்து நைட்டு தூங்க போகிற முன்னாடி அந்த வசனங்களை பார்த்து, ஆண்டவரே இந்த வசனத்திலேருந்து என்னோட பேசுங்க, எனக்கு என்ன கற்றுத்தாரீங்க அப்படின்னு கேட்டால் அந்த வசனத்திலேருந்து தேவன் உங்களோட பேசுவார். அவருக்கு ஒரு 10 நிமிஷம் நேரம் கொடுக்கக்கூடாதா? நம்ம வாழ்க்கையில் காலையில் ஒரு 10 நிமிஷம் கொடுக்கக்கூடாதா? அவர் தானே நம்ம சோர்ஸு, அவர் தான் நமக்கு ஊற்று உறைவிடம், அவர் தான் எல்லாவற்றுக்கும் காரணமாக இருக்கார். அவர் நமக்கு வேணும் போது இந்த கறிவேப்பிலையை கறிவேப்பிலை கொண்டு வா கொண்டு வா கொண்டு வா நல்லது, அதெல்லாம் ஓடி போய் கறிவேப்பிலை பறிச்சுட்டு வருவாங்க. அதை சாப்பாட்டில் போடுவாங்க. அடுத்து சாப்பிடும்போது அதை எடுத்து தூர போட்டுருவாங்க. கருவேப்பிலை மாதிரி நம்ம யூஸ் பண்ணுறோம் ஆண்டவரை. கருவேப்பிலை மாதிரி யூஸ் பண்ணுறதல்ல, கருவேப்பிலையே அப்படி யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. கருவேப்பிலை நல்லது சாப்பிடணும், கருவேப்பிலை நல்லது நம்ம உடலுக்கு. ஆனால் நம்ம தூக்கி தூர போட்டு பழக்கம். நமக்கு வேணும்னா இயேசு வேணும், வேண்டான்னா தூக்கி தூர போட்டுருவோம். ஆனாலும் அப்படி இருந்தாலும் ஆண்டவர் கிருபையாக நம்ம மேலே நம்ம ஜெபிக்கும் போதெல்லாம் நம்ம கூட வரார். அவர் வந்து எப்பமாவது சொன்னாரா நான் உன்னை விட்டு விலகுவேன்னு சொன்னாரா? ஒருக்காக கூட சொல்லலை. 21ஆம் வசனம் படிச்சிங்க, அதே 22ஆம் வசனத்தை படிங்க. அவருக்கு என்ன பேர் இருக்கு? மத்தேயு 1ஆம் அதிகாரம் 22. நான் சாப்டர் சொல்லாததுனால யோசிக்கிறீங்க. மத்தேயு 1:22.
அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக.
ம் ம் ம்
ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை இரட்சிப்பார் என்றான்.
ம் ம் அவருக்கு இனி ஒரு பேர் சொல்லுவாங்க, வாசிங்க. ம் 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 ம்
அவன் இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார்கள்.
இம்மானுவேல். இம்மானுவேலுக்கு என்ன அர்த்தம்? தேவன் நம்மோடு இருக்கிறார். அதுதான் தேவனுக்கு நாமம். அந்த நாமங்கள் எல்லாம் படிக்கும்போது எல்லாமே வேதத்தில் எழுதியிருக்க ஒவ்வொரு வார்த்தையும் அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்குது. அதை வந்து இம்மானுவேல் அப்படின்னு சொன்னார்னா தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். நான் என்ன செய்தாலும் ஆண்டவர் என்னோட இருக்கிறார். அதுதானே அவர் சொல்றாரு. உன்னை விட்டு அவர் விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. அவர் வந்து நம்ம விட்டு அவர் விலகினார்னா ஒரு நிமிஷத்துல நம்மளை சாத்தான் அழிச்சு போடுவான்.
நீங்கள் ஜெபம் பண்ணாலும் பண்ணாவிட்டாலும் ட்ராவல் பண்ணுறீங்க, வேகமாக வண்டியை ஓட்டுறீங்க, எல்லாம் செய்கிறீங்க. அந்த நேரத்தில் தேவன் தேவ தூதர்களை அனுப்பி தேவன் நம்ம கூட பாதுகாப்பாக வராமல் இருந்தாருன்னா நம்ம வந்து ஒரு நிமிஷத்தில் அந்த மாதிரி போயிடுவோம். ஒரு செகண்ட் அப்படி தூங்கி அப்படி முழிச்சோன்னா வண்டிகள் கொலைடாகி ஒரு குடும்பமெல்லாம் 7 பேர் அப்படியே செத்து போனாங்க. இப்போ மெதினாவுக்கு போனவங்க 43 பேர் இருந்த அந்த பஸ்ஸு டேங்கரோட மோதிச்சு. ஒரு குடும்பத்தில் மட்டும் 7 பேர் கரையை செத்து போனாங்க. ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில். நம்மளை அப்படி காக்குறாரு ஆண்டவர். நமக்கு தெரியாது வெளியில் வேகமாக வரவன் பஸ்ஸு. ஆனால் நம்ம ஜெபம் பண்ணாவிட்டாலும் ஆண்டவர் கர்த்தருடைய பிள்ளைகளை தன்னுடைய ஏஞ்சல்ஸ் அனுப்பி அவர் பாதுகாக்கிறார். ஒவ்வொரு நிமிடமும் நம்ம பாதுகாக்கிறார். ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம கண்ணின் கருமணியை போல அவர் தன் கைகளில் வரைந்து வைத்திருக்கிறார். நீ ஜெபிக்காம போனாலும் அவர் உன்னை காக்க மாட்டாருன்னு கிடையாது. ஆனால் நீ அவரை அக்னாலஜ் பண்ணிக்க. நீ அவர் சொல்ல, அவர் உன் வழிகளெல்லாம் அவரை நினைத்துக்கொள். நம்மளை நினைவுல என்னதெல்லாமோ நினைக்கிறோம், என்னதெல்லாமோ யோசிக்கிறோம். அவரை நினைக்கிறோமா? நாள் முழுவதும் அவர் நம்முடைய தியானமாக இருக்கிறாரா? அதை பண்ணணும்னா நம்ம வழிகளெல்லாம் வாய்க்கும். தேவன் நமக்கு நம்ம கூட எப்பவுமே இருக்கிறவர். அவரை மாதிரி உற்ற நண்பர் ஒருவரும் நமக்கு கிடையாது. நாம் அதை வந்து புரிந்து கொள்ள வேண்டும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அப்போ புறஜாதிகளாகிய நமக்குள்ள அவர் வந்து மகிமையின் நம்பிக்கையாக இருக்கிறார். அது ரகசியமாக சொல்லப்படுகிறது. இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா எப்பவும் உங்களோட ஒருத்தர் இருக்கிறத உணர முடியும். என்னுடைய வாழ்க்கையில் நான் 22 வயசில் என்னை தேவனுக்கு ஒப்பு கொடுத்தேன். இப்போ எனக்கு 62 வயசாகுது. 61 முடிஞ்சு 62 நடக்குது. ஆனால் இத்தனை ஆண்டுகளும் நான் வந்து எப்போவுமே ஆண்டவருக்கு பிரியமானதை செய்தேன்னு சொல்லலை. நான் பிரியமில்லாததை செய்திருக்கேன். அவருக்கு கீழ்ப்படியாமல் நடந்திருக்கேன். பல காரியங்கள் தவறாக நான் முடிவெடுத்து செய்திருக்கேன். ஆனால் இந்த 40 வருஷமும் என்னோட இருந்த தேவனை நான் வந்து ஒரு ஆள், ஒரு நபர் என்னோட இருக்கிறது போல எப்பவும் நான் உணர்றேன். ஒரு காலமும் அவர் என்னை விட்டு விலகவும் இல்லை, என்னை கைவிடவும் இல்லை. நான் வந்து தப்பு செய்து அதனால் ஒரு விளைவுகள் வரும்போது கூட அவர் என்னை கூட இருந்து என்னை காப்பாற்றுகிறார். அப்படிப்பட்ட ஒரு நல்ல தேவன். நான் வந்து இந்த நல்ல தேவனை எனக்கு சின்ன வயசுலேயே சொல்லிக் கொடுக்கலையே அப்படின்னு நினச்சி நான் வருத்தப்படுற நாட்கள். 22 வயசு நான் வேஸ்ட் ஆக்கி விட்டேனே. எனக்கு பிரசங்கித்தவங்க தேவன் அன்பானவர் என்று பிரசங்கிக்கவில்லை. இன்னைக்கு இதை கேள்விப்படுகிற நீங்கள் பாக்கியவான்கள், சின்ன பிள்ளைகள் பாக்கியவான்கள்.
தேவன் அன்பானவர் என்பதை கண்டுகொள்ளுங்க. கண்டுகொள்ளுங்கன்னா நீங்க அவரோட பழகுவீங்க. அவர் வந்து நான் நினைச்சேன் அவர் அன்பில்லாதவர். இந்த ஆவிக்குரிய சபையில் பேசுன பிரசங்கத்தை கேட்டு நான் அப்படி நினைச்சேன், அவர் அன்பல்லாதவர், அவர் அடித்து தூக்கி நரகத்தில் போடுவார், அவரை ரொம்ப புகழ்ந்தா பாடுனாதான் அவர் பரலோகத்துக்கு கொண்டு போவார். அப்படியெல்லாம் நான் தவறாய் புரிந்ததுனால நான் பைபிளை 14 வயசில் பைபிளை வாசித்து முடிச்சிருக்கேன். சண்டே கிளாஸில் ஃபஸ்ட்டு மார்க் வாங்குவேன். வசனம் சொன்ன உடனே எடுத்து வாசிப்பேன். ஆனால் தேவன் அன்பானவர் என்று கண்டுகொள்ளவில்லை. சபை அதை போதிக்க தவறிவிட்டது. அதனால் நான் வந்து என்ன செய்தேன்னா மனம் போல வாழ்ந்தேன். 22 வயசில் ஞானஸ்நானம் எடுத்தோம், ஊழியம் செய்தோம். அப்பவும் நான் திருந்தலை. நான் வந்து ரொம்ப சண்டி பையன். ஆண்டவர் என் மேல் கிருபையாக இருந்தார், இன்னைக்கும் கிருபையாக இருக்கிறார். அவர் என்னை விட்டு விலகவும் இல்லை, என்னை கைவிடவும் இல்லை. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இப்படி அவர் நம்மோட கூட வந்து கொண்டே இருப்பார். அவர் விலகவே மாட்டார். உன்னை வந்து பிடிச்சி வைராக்கியமாக அவர் பரிசுத்தப்படுத்தி அவருடைய சாயலை உருவாக்கி மகிமையான சன்னிதான தேவனுடைய சன்னிதானத்திலே உன்னை நிறுத்துகிற வரைக்கும் அவர் உன்னை விட்டு விலகவும் மாட்டார், உன்னை கைவிடவும் மாட்டார். ஹல்லேலூயா. எல்லாரும் கைகளை தட்டி தேவனை துதிங்க. ஹல்லேலூயா. எல்லாரும் கைகளை தட்டி உற்சாகமாக ஆண்டவர் என்னை விட்டு விலக மாட்டார் என்று சொல்ல உற்சாகமாக ஆண்டவருக்கு கை தட்டுங்க. கைகளை தட்டாதவங்க தட்டுங்க, தயவு செய்து தட்டுங்க. நீங்க தேவனை அறிந்திருக்கிற தட்டுங்க, அவருக்கு வாழ்த்துங்க. உங்களை விட்டு அவர் விலக மாட்டார். தயவு செய்து சில சகோதரர் அங்கே எதிர்க்க தட்டாமல் இருக்கிறீங்க, கைகளை தட்டி தேவனை துதியுங்க. அது வந்து மகிமைப்படுத்துங்க தேவனுக்கு. எனக்கு வேண்டாம், எனக்கு கை தட்ட வேண்டாம், தேவனை மகிமைப்படுத்துங்க. அவர் உங்களை விட்டு விலக மாட்டார். இதை வந்து தேவனை வந்து நாம் கனப்படுத்த வேண்டும். ஹல்லேலூயா. அவர் நம்ம மேலே வச்சிருக்க அன்பு அதுக்கு வந்து ஈடு இணை கிடையாது. அகலம், ஆழம், நீளம், உயரம். அதை வந்து அப்போஸ்தலனாகிய பவுல் நமக்கு 13 நிருபங்கள் எழுதி கொடுத்தவர். அவர் சொல்றாரு, நீங்க வந்து அந்த அன்பின் அகலமா, நீங்க படிங்க எபேசியர் 3ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் நினைக்கிறேன், படிங்க.
ஆகையால்
எபேசியர் 3:17.
அது
அவருடைய அன்பின் அகலம், ஆழம், நீளம்.
சகல பரிசுத்தவான்களும் கூட
எத்தனை வசனம் சொல்லுங்க சிஸ்டர்? 18 வாசிங்க.
சகல பரிசுத்தவான்களும் கூட
சகல பரிசுத்தவான்களோடு கூட
கிறிஸ்துவினுடைய அன்பின் அகலமும் நீளமும் ஆழமும் உயரமும் இன்னதென்று
அன்பின் அகலமும்
அறிவுக்கெட்டாத அந்த
அறிவு கெட்டாத அந்த அன்பு. நீங்க இந்த மூளையினால இந்த அன்பை ஆராய்ந்து பார்த்தீங்கன்னா அது அறிவு கெட்டாது. ஏன்னா நித்தியமாய் இருக்கிற தேவன், சர்வ லோகத்தின் அதிபதி, சிருஷ்டி கர்த்தர், அவர் ஒருவரும் சேரக்கூடாத ஒளியிலே வாசம் பண்ணுகிற தேவன், மனிதர்கள் ஒருவரும் ஒரு காலம் கண்டிராத தேவன், அவர் சர்வ மகிமை, வானங்கள் அவருடைய மகிமையை வெளிப்படுத்துகிறது என்று பார்க்கிறோம். இந்த வானங்களின் மகிமையை காட்டிலும் அவர் மகிமையானவர். அவர் சூரியனை காட்டிலும் மிகவும் பிரகாசமானவர். ஒளியிடத்தில் வாசம் பண்ணுகிற தேவன் அவர் நித்தியர், கோடானு கோடி காலங்களாய் இருக்கிறவர். மனிதர்களாகிய நம்மை குறித்து 6000 வருஷம்தான் வரலாறு சொல்லுது. அதுல நாம் மண் என்று நினைவு கூறுகிறார். நாம் மண்ணிலிருந்து எடுக்கப்பட்டவர்கள். இந்த மண்ணான மனுஷனிடத்துல தேவன் வைத்திருக்க அன்பின் அகலம், ஆழம், உயரம், ஈவன் 4 டைமென்ஷன்ல அதுக்கு எல்லையை காணவே முடியலன்னு சொல்லிட்டு அறிவு கிட்டாத அன்பு என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் அதை வியந்தார். ஹல்லேலூயா. ஒவ்வொரு நாளும் காலையில இந்த அன்புக்காகவே நம்ம தேவனை துதிக்க வேண்டும். காலையில எழும்பி முழிப்பு வந்த உடனே இந்த அறிவு கட்டாத அன்பை அறிந்து கொள்ள வல்லவனாக என்னை மாற்றும் என்று கேளுங்க. அதை புரிந்து கொண்டவன் சொல்றான் பாருங்க. ரோமர் 8ஆம் அதிகாரம் 38 வாசிங்க.
கிறிஸ்துவின் அன்பை விட்டு
கிறிஸ்துவின் எல்லாரும் கவனிங்க, எல்லாரும் பைபிளை திருப்புங்க. பைபிளை சும்மா வச்சுட்டு இருக்காங்க, பைபிளை திருப்பி படிங்க.
நம்மை பிரிப்பவன் யார்?
நம்மை பிரிப்பவன் யார்?
உபத்திரவமோ, வியாகுலமோ, துன்பமோ, பசியோ, நிர்வாணமோ, நாசமோசமோ, பட்டயமோ, இவை எல்லாவற்றிலேயும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றும் ஜெயம் கொள்கிறவர்களாய் இருக்கிறோம்.
ம் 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 ம்.
மரணமானாலும் ஜீவனானாலும் தேவதூதர்களானாலும் அதிகாரங்களினாலும் வல்லமைகளினாலும் நிகழ்ச்சி காரியங்களினாலும் வருங்காரியங்களினாலும் உயர்வானாலும் தாழ்வானாலும் வேறெந்த சிருஷ்டியினாலும் நம்முடைய கிறிஸ்து இயேசு கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவில் உள்ள தேவனுடைய அன்பை விட்டு நம்மை பிரிக்க மாட்டாதென்று நிச்சயித்திருக்கிறேன்.
இந்த அன்பை உணர்ந்துட்டோன்னா இதை வீட்டில் எழுதி போடுங்க இந்த வசனங்களை. என்னை விட்டு, கிறிஸ்துவின் அன்பை விட்டு என்னை பிரிப்பவன் யார்? அந்த பிரச்சனை இருக்க வேண்டும் நம்மளை. என்னை எதுவும் பிரிக்க முடியாது. அவர் சொல்றாரு, கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? உயர் உபத்திரமோ, வியாகுலமோ, துன்பமோ, பசியோ, நிர்வாணமோ, நாசமோசமோ, பட்டயமோ, இவை எல்லாவற்றிலும் நம்மில் அன்பு கூறுகிறார்களே முற்றிலும் ஜெயம் கொள்கிறவர்களாக இருக்கிறோம். மரணமானாலும் ஜீவனானாலும் தேவதூதரானாலும் அதிகாரங்களானாலும் வல்லமைகளானாலும் நம்மளை பெரிய பவர் தாரேன், அதிகாரம் தாரேன், நீ ஆண்டவரை விட்டு பிரிக்க முடியாது. நீ பிரைம் மினிஸ்டர் ஆஃப் இந்தியாவை கொடுத்தாலும் சரி, பிரைம் மினிஸ்டர் அமெரிக்கா பிரசிடெண்டாக கொடுத்தாலும் சரி, ஐநா சபையின் தலைவராக கொடுத்தாலும் சரி, இவருக்கு இது பணத்தை வந்து அவ்வளோ 2 லட்சம் கோடி, 5 லட்சம் கோடி, 10 லட்சம் கோடி அவைகளை கொடுத்தாலும் சரி, கிறிஸ்துவின் அன்பை விட்டு என்னை பிரிப்பவன் யார்? ஹல்லேலூயா.
Hallelujah.
கிறிஸ்துவின் அன்பை விட்டு என்னை பிரிக்க முடியாது என்று நான் நிச்சயித்திருக்கிறேன்.
Hallelujah.
So கிறிஸ்துவின் அன்புக்கு முன்னாக எதுவும் ஈடு இணையாகாது.
Amen.
பட்டயமோ பஞ்சமோ நாசமோசமோ எதுவும் இல்லை கிறிஸ்துவின் அன்பை விட்டு பிரிக்க முடியாது.
Amen.
இது நம்ம அரசாங்கத்துக்கு தெரிய வேண்டும். கிறிஸ்தவர்களை மிரட்டுறதுனால, கொலை செய்திருவேன் சொல்வதனாலேயோ, உங்களுக்கு ஓட்டுரிமை தரமாட்டேன்னு சொல்வதாலேயோ கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவர் யார்? அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலே எதுக்கும் ரெடியா இருக்க வேண்டும். ஏன் அந்த அன்பை உணர்ந்தால் அப்படிதான் நாம் சொல்லுவோம். அந்த பயந்த பேதுரு கிறிஸ்துவின் அன்பை உணர்ந்து கொண்டான். உணர்ந்த போது அவன் முதல்ல ஒரு வேலைக்காரியிட்ட மறுதளிச்சான். பரிசுத்த ஆவியானவர் வந்தபோது தைரியமாய் அந்த யூத அதிகாரிகளை பார்த்து அவன் பேசினான். நீங்கள் கொலை செய்த இயேசுவை தேவன் எழுப்பினார், அதற்கு நாங்கள் சாட்சி என்று சொன்னான். என்ன பெரிய பயங்கரம்! அவங்க அதிகாரிகளை நான் கொலை செய்தீங்க அப்படின்னு சொல்றான். அவன் தைரியமா சாட்சி சொல்றான். லேசான காரியம் கிடையாது, லேசான காரியம் கிடையாது. ஒரு ஆள் நேற்று என் கூட பேசிட்டு இருந்தார். அவர் வந்து எஸ்பி தப்பு செய்த போது அவரை கண்டித்து இருக்கிறார். அவருக்கு மேலே பெட்டிஷன் கொடுத்தார். அவரை வந்து விசாரணைக்கு டிஐஜி ஆஃபீஸ்க்கு வர சொன்னாங்க. அப்போது எஸ்பிக்கே அகென்ஸ்டாக ஒரு மாவட்ட தலைவர், அவருக்கு ஃபோர்ஸ் இருக்குது, அவர் கையில் எதுவும் செய்ய முடியும். குற்றம் சாட்ட முடியுமா? சாதாரண மனிதனாக முடியுமா? அவர் பண்ணினார். அவர் தேவ மனிதர், தேவனுக்காக நின்றார். இப்போ இதை விட பயங்கரமாக குற்றம் சாட்டுறான். அதிகாரிகளை பார்த்து, அந்த தேசத்தை ஆண்டு கொண்டிருக்கிறவங்களை பார்த்து. அன்னைக்கு ஒரு வேலைக்காரிக்கு முன்ன தைரியமா நிற்க முடியல. பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் பெற்ற போது அதிகாரிகளை பார்த்து சொல்றான், நீங்கள் அவரை கொலை செய்தீர்கள். என்ன பெரிய சாட்சி அது! அவன் தைரியமா சாட்சி சொன்னான். அவங்க பேசின தைரியத்தை கண்டு அவங்க யோவானை பேதுருவை பார்த்து, இவர்கள் கல்லாதவர்களும் இவர்கள் இயேசு கிறிஸ்துவோடு இருந்தார்கள், இருந்தவர்கள் என்று அறிந்து கொண்டார்கள். இயேசுவின் பிள்ளைகள் என்று சொன்ன சாதாரணமானவங்க நினைக்கிறீங்களா? அவங்க வந்து எந்த உண்மைக்காக தலையை சீவினாலும் அதுக்காக பயப்பட மாட்டார்கள். ஆண்டவர் அனுமதிக்காம ஒரு காரியமும் நடக்காது. ஒரு மயிரை கூட கீழே விழாது என்று சொல்லுகிறார். ஒரு மயிறு கூட கீழே விழாது. ஆண்டவர் அனுமதித்தா நம்ம தலையே போகும்.
அதுக்கு பயப்படக்கூடாது. அப்படின்னா மட்டும்தான் கிறிஸ்துவை இனி வருகிற காலங்களை பின்பற்ற முடியும். நீங்க பயந்து பயந்து பின்பற்ற முடியும், அவங்கெல்லாம் போயிடுவாங்க. தேவனுடைய எழுப்புதல் வரும்போது ஆண்டவர் நிரூபித்து காட்டுவார் யார் தன்னுடைய பிள்ளைகள், யார் தனக்காக நிற்கிறவர்கள். உபத்திரவம் சபைக்கு அனுமதிக்கப்படுகிறது எதற்காக என்று சொன்னால் தன்னுடைய சீசர்கள் யார் என்பதை கண்டுபிடிப்பதற்காக தான். அவர்கள் நிற்பார்கள். கிறிஸ்துவின் அன்பை ருசித்தவன் ஒரு ஆப்டால் ஒரு பெண்ணை லவ் பண்றவன் அவளுக்காக சூசைட் பண்ணி சாவுறான், அவளுக்காக செத்துக்கிறான். ஒரு ஆணை லவ் பண்றவன் எத்தனை பேர் சாவுறாங்க? அப்ப நம்ம வானத்தையும் பூமியை படைத்த நம்முடைய தேவனுக்காக, நமக்காக தன் ஜீவனை கொடுத்தவருக்காக நம்முடைய ஜீவனை அர்ப்பணிக்க வேண்டாமா? கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார் என்று கெர்ச்சிக்க வேண்டாமா? நம்ம சொல்றோம், கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? அவர் சொல்லலாம், எந்த பதவியானாலும் சரி, எந்த அதிகாரமானாலும் சரி, உபத்திரவம் பிடிக்க முடியாது, அதிகாரமும் பிடிக்க முடியாது. ரெண்டு சோதனையும் உங்களுக்கு வரும். ஒரு சோதனை என்னன்னா உபத்திரவம், மறு சோதனை உனக்கு அதிகாரத்தை தரேன், உனக்கு பவர் தரேன், உனக்கு பதவி தரேன், உனக்கு மேலான இடத்துல கொண்டு வைக்கிறேன் அப்படின்னு சொன்னாலும் கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? ஹல்லேலூயா. பணத்துக்காகவோ அதிகாரத்துக்காகவோ பவருக்காகவோ நம்ம ஆண்டவரை பின்பற்றி வரல. ஆண்டவரை அவர் எனக்காக தன் ஜீவனையை கொடுத்திருக்கிறார் என்று அவரை அறிந்தவர்கள் மட்டுமே அவருக்காக நிற்க முடியும். எந்த சோதனையிலும் நிற்க முடியும் ஆண்டவருக்காக. ஆண்டவருடைய கிருபையை பெற்றுக்கொண்டு ஆண்டவர் இந்த பேதுரு கடைசியில் சொன்னான், அவனுக்கு கடைசியில் என்ன கிடைச்சதுன்னா அவனை சிலுவையில் அறைக்கு வந்தாங்க. அவனுக்கு ஊழியம் முடிந்த போது தான். நீங்கள் நினைக்கக்கூடாது சீசர்கள் எல்லாம் அவங்க காலி பண்ணிட்டாங்க. யாருக்கு ஊழியம் முடியாத வரைக்கும் அவங்கள ஒரு மயிரையும் அவங்க வந்து அசைக்க முடியல. ஆனால் பவுல் சொல்கிறார், என்னுடைய ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன், இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காய் காத்திருக்கிறது. அதுக்கு பிறகுதான் அவன் ஒப்பு கொடுத்த பிறகுதான் அவன் தலையை சீவுனாங்க, தலையை எடுக்க முடிஞ்சது. அப்படி செய்த போதும் யோவானை குறித்து தேவனுடைய சித்தம் வேற இருந்தபடினால அவனை ஒருத்தனையும் ஆண்டவர் எந்த உபத்திரவம் கொல்ல முடியல. அவரை என்ன சொல்கிறாங்கன்னா சரித்திரத்தில் சொல்கிறாங்க, கொதிக்கிற எண்ணெயில் போட்டாங்களாம். கொதிக்கிற எண்ணெயில் அவன் சாத்ராக் மேசாக் ஆபேத்நேகோ தீயில நடந்து வந்து பாரு, இவன் வந்து நீந்திட்டு இருந்தானாம். அவன் அதுக்கு கூலாக நீந்தினானாம். என்னடா இவனை என்ன பண்ணுறது, விஷம் கொடுத்து பார்த்தாங்க, ஒன்றும் அவனை கொல்ல முடியல. சரி, இவனை நம்மளை ஏன் கொல்லுவானே, பத்மு தீவு அப்போ வந்து பயங்கர அகதிகளை குற்றவாளிகளை பத்மு தீவில் கொண்டு போய் இறக்கி விட்டுருவாங்க. அங்கே வனவிலங்குகள்லாம் அதிகமாக இருக்கும், அது விஷ ஜந்துக்கள் அதிகமாக இருக்கும். அங்கே கிடந்து அவன் செத்துட்டு போட்டான் அப்படின்னு அவன் அங்கே இருந்துட்டு பரலோகத்துக்கு போயிட்டான்.
பரலோகத்தில் போய் அதை வெளிப்படுத்தல் நிருபத்தை எழுதணும். அவன் ஒருவனை குறித்து அவன் அப்போ ஆண்டவர் ஏன் அவன் ஒருவனை விட்டார்? எப்பா நான் தப்பு வைக்க விரும்பினா நீங்கள் தப்பு வச்சு படுவீங்க. அந்த 12 மற்ற 11 பேரும் அவங்க எப்படி தங்களை ஒப்பித்தால் அன்புக்குனால. இந்த பவுல் சொல்கிறார்ல, அன்புனால. ஆண்டவர் பேதுரு சொன்னால், நான் வந்து சிலுவையில் என்னை நேரம் அடிக்காதுங்க, நான் அதுக்கு தகுதியானவன் அல்ல, என்னை தலைகீழ அடிங்க அப்படின்னு சொன்னா. தலைகீழ அடிக்கிறதுனா எவ்வளோ கஷ்டப்பட்டு சாவணும் தெரியுமா? அவன் அந்த துன்பத்தை இன்பமாக ஏற்றுக்கொண்டான்.